வாங்க எல்லாரும், இன்னைக்கு நாம Chris Bailey எழுதின hyper Focus பத்தி பார்க்கலாம். கவனச்சிதறல்களால் நீங்க அடிக்கடி குழப்பமடைகிறீங்களா? முக்கியமான வேலைகளை முடிக்க கஷ்டப்படுறீங்களா? நமக்கு தொடர்ந்து நோட்டிபிகேஷன்கள், குறுக்கீடுகள் வந்து கவனத்தை திருடுற இந்த உலகத்துல இந்த புத்தகம் கவனம் சிதறாம இருக்கவும் உண்மையிலேயே முக்கியமானதுல கவனம் செலுத்தவும் நமக்கு நிறைய வழிகளை சொல்லுது. உங்களுடைய உற்பத்தி திறனை, புரொடக்டிவிட்டியை அதிகரிக்கவும் கவனமா இருக்கிற கலையை கத்துக்கவும் கடைசி வரைக்கும் நம்ம கூட இருங்க. நம்ம கவனம் எப்பவும் பல விஷயங்கள்ல இழுக்கப்படுது. அதனால முக்கியமானதுல கவனம் செலுத்துறது சில நேரத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரே வேலையில கவனம் வைக்க உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? நீங்க அடிக்கடி பல வேலைகளை ஒன்னா செய்யறீங்களா? மல்டி டாஸ்கிங் இல்ல சோஷியல் மீடியா, டிவி மாதிரி டிஸ்ட்ராக்ட் ஆகுறதுல பல மணி நேரத்தை வீணாக்குறீங்களா? இந்த பழக்கங்கள் உங்க நேரத்தை வீணாக்கி உங்க முழு திறமைய அடைய விடாம தடுக்கும். ஆனா hyper Focus இத மாத்த இங்க இருக்கு. இந்த சுருக்கத்துல நீங்க எப்படி உங்க கவனத்தை கூர்மைப்படுத்துறது, கவனச்சிதறல்களை குறைக்கிறது, உங்க மனச சரியா பயன்படுத்துறது எப்படின்னு தெரிஞ்சுப்பீங்க. இன்னும் நல்ல பழக்கங்களை வளர்த்துக்கிறது எப்படி, கவனத்தை சரியா மேனேஜ் பண்றது எப்படின்னு பாப்போம். நீங்க வேலை செய்யற விதத்தை மாத்தி குறைஞ்ச நேரத்துல நிறைய சாதிக்க தயாரா இருந்தா இந்த வழிகாட்டி உங்களுக்கு தான். சரி, ஆரம்பிக்கலாம். ஆட்டோ பைலட் மோட ஆஃப் செய்யறது. நீங்க ஆட்டோ பைலட் மோட்ல இருக்கும்போது எதிலும் முழு கவனத்தை செலுத்த முடியாது. பெத்தை உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க. வேலைக்கு கிளம்பும்போது அவ ஆட்டோ பைலட் மோட்ல இருக்கா. அவ எழுந்துக்கிறா, ஃப்ரெஷ் ஆகறா, டிஃபன் சாப்பிடுறா, வேலைக்கு போறா. இது எல்லாமே அவ மனசு வேற விஷயங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நடக்குது. நாம் எல்லாரும் திரும்ப திரும்ப செய்யற வேலைகளை செய்யும்போது ஆட்டோ பைலட்டுக்கு மாறுவோம். ஏன்னா இந்த வேலைகளை நீங்க பலமுறை செஞ்சதுனால அது பழக்கமாகிடுச்சு. ட்ரெஸ் போடுறது, டிஃபன் செய்யறது மாதிரி சின்ன சின்ன வேலைகளுக்கு இது சரி. ஆனா எப்பவும் ஆட்டோ பைலட்ல வாழுறது நல்லதில்ல. கொஞ்சம் உத்து பார்த்தா ஆட்டோ பைலட் மோட்ல வாழுறதுன்னா ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரி வாழுறதுன்னு அர்த்தம். வேலைக்கு போறது, போன்ல பல மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றது, அப்புறம் வீட்டுக்கு வந்து தூங்குறது. இந்த வழக்கத்துல வாரங்கள் பறந்து போகுது. வாழ்க்கைய இப்படிதான் வாழணுமா? அடுத்த சில வருஷங்களை இப்படிதான் செலவிடணுமா? எனக்கு சந்தேகமா இருக்கு. அதனாலதான் உங்க கவனத்தை திரும்ப பெறணும், ஆட்டோ பைலட்டா ஆஃப் செய்யணும். உங்க அன்றாட வழக்கத்துல எந்தெந்த வேலைகள் வருதுன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். உங்க கவனத்துக்கு உண்மையிலேயே தகுதியான விஷயங்களை நீங்க தேர்ந்தெடுத்து அதுல கவனத்தை நிலைநிறுத்த கத்துக்கணும். உங்க வேலைகளை வகைப்படுத்துறது இதுக்கு உதவும். உங்க கவனம் எங்க போகணும்னு தீர்மானிக்கிற இரண்டு முக்கியமான காரணிகள் இருக்கு. முதல் காரணி, அந்த வேலை உற்பத்தி திறன் உள்ளதா இல்லையான்னு பார்க்கணும். அதாவது அது மதிப்புமிக்க பலன்களை தருதான்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு வேலையில ஒரு அறிக்கை தயாரிக்கிறது ஒரு உற்பத்தி திறன் உள்ள வேலை. இரண்டாவது காரணி, அந்த வேலை மகிழ்ச்சியா இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். அது பூனைக்குட்டி நாய்க்குட்டி வீடியோக்களை ஒரு மணி நேரம் பார்க்கறது மாதிரி ஜாலியா இருக்கணும். சுருக்கமா சொல்லணும்னா ஒரு வேலைய நாலு விதமா சொல்லலாம். ஒரு வேலை உற்பத்தி திறன் உள்ளதாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம், அல்லது உற்பத்தி திறன் அற்றதாகவும் மகிழ்ச்சி அற்றதாகவும் இருக்கலாம். சில வேலைகள் உற்பத்தி திறன் அற்றதாக இருந்தாலும் மகிழ்ச்சியா இருக்கும். மத்த வேலைகள் உற்பத்தி திறன் உள்ளதாக இருந்தாலும் மகிழ்ச்சி அற்றதாக இருக்கலாம். ஒரு வேலை உற்பத்தி திறன் உள்ளதா இருந்து ஆனா மகிழ்ச்சி அற்றதாக இருந்தா அது அவசியமான வேலை ஆகுது. உதாரணத்துக்கு, உங்க கம்பெனியோட வருடாந்திர வரவு செலவு திட்டத்தை பத்தி பேசுற மீட்டிங்ல கலந்துக்கிறது ஒரு அவசியமான வேலை. யாரும் நாள் முழுக்க நம்பர்ஸ பத்தி பேச விரும்ப மாட்டாங்க, ஆனா அதை செஞ்சே ஆகணும். ஒரு வேலை உற்பத்தி திறன் அற்றதாகவும் மகிழ்ச்சி அற்றதாகவும் இருந்தா அது தேவையில்லாத வேலை ஆகுது. உதாரணமா, உங்க ஃபைல்களை அகர வரிசையில வைக்காம புது ஆர்டர்ல மாத்தி வைக்கிறீங்க. அதாவது புதுசுல இருந்து பழசுக்கு மாத்தி வரிசைப்படுத்துறீங்க. முதல் பார்வையில இது ஒரு உற்பத்தி திறன் உள்ள வேலை மாதிரி தெரியலாம். ஆனா உண்மையில இது சும்மா தள்ளி போடுறதுதான். உங்க ஃபைல்களை மாத்தி அமைக்கிற வேலை ரொம்ப அவசரமான வேலை இல்ல. நீங்க பிஸியா இருக்கிறதா உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க. ஆனா தேவையில்லாத வேலைகளை கண்டுபிடிக்க இன்னொரு வழி, அந்த வேலையை செய்யறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு யோசிச்சு பார்க்கறது தான். ஒரு வேலை உற்பத்தி திறன் அற்றதாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருந்தா அது கவனச்சிதறல் தரும் டிஸ்ட்ராக்டிங் வேலை. உங்க நாள்ல அதிக நேரம் இந்த கேட்டகரியில தான் போகுது. கவனச்சிதறல் தரும் வேலைக்கு உதாரணம் மத்தவங்கள பத்தி பேசுறது, காசிப்பிங், இல்ல சோஷியல் மீடியா ஆப்புகளை சும்மா ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இப்போ நீங்க கவனம் செலுத்த வேண்டிய வேலைகளை பத்தி பேசுவோம். இதெல்லாம் நோக்கமுள்ள பணிகள்னு அழைக்கப்படுது. இது உற்பத்தி திறன் உள்ளதாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நோக்கமுள்ள வேலைகள் உங்களை சந்தோஷப்படுத்துறது மட்டுமில்லாம உங்களுக்கு ஆழமான திருப்தியையும் கொடுக்கும். நோக்கமுள்ள வேலை ஒவ்வொருத்தருக்கும் மாறும். உதாரணத்துக்கு, கெயில் ஒரு நடிகை. அவளுக்கு அவளோட வசனங்களை பயிற்சி செய்யறது, கேமரா முன்னாடி நல்லா நடிக்கிறது ஒரு நோக்கமுள்ள வேலை. பென் ஒரு பேங்க் மேனேஜர். அவர் ஒரு நல்ல முதலீட்டையும் சாத்தியமான வாடிக்கையாளர்களையும் பொட்டன்ஷியல் கிளையண்ட்ஸையும் நோக்கமுள்ள வேலையா பார்க்கிறார். உங்க நோக்கமுள்ள வேலையோட வரையறை என்ன? அதை கண்டுபிடிச்சு எழுதி வைங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்க நாள் முழுக்க உள்ள வேலைகளை முன்னாடி சொன்ன நாலு வகையா பிரிங்க. இத செய்யறது உங்க சக்தியும் நேரமும் எங்க போகுதுன்னு புரிஞ்சுக்க உதவும். கடைசியில நீங்க அதிக நேரம் நோக்கமுள்ள வேலைகள்ல செலவிடுவீங்க. உங்க வாழ்க்கையில இன்னும் அதிக திருப்தி வரும். ஹைப்பர் ஃபோக்கஸின் சக்தி. ஒரு ப்ராஜெக்ட் இல்ல ரிசர்ச் பேப்பருக்கு ரொம்ப நெருக்கமான கெடு இருந்த நேரம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சப்மிட் பண்ண நிறைய நேரம் இருந்தது. ஆனா நீங்க என்ன செஞ்சீங்க? நீங்க அதிகமா சிதறாம வேலை செஞ்சிருப்பீங்க. ஒருவேளை சிதறல் வந்தாலும் உடனே உங்க கவனத்தை வேலைக்கு திருப்பி இருப்பீங்க. அந்த நேரத்துல அந்த ப்ராஜெக்ட தவிர வேற எதிலும் கவனம் செலுத்தல. நீங்க அவ்வளவு மூழ்கி போனதுனால நேரம் போறதே உங்களுக்கு தெரியல. நீங்க சாயங்காலம் ஆறு மணிக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சு கண்ணை மூடி திறக்கறதுக்குள்ள பத்து மணி ஆயிருக்கும். நீங்க அனுபவிச்சதுதான் ஹைப்பர் ஃபோக்கஸ்னு சொல்ற ரொம்பவே உற்பத்தி திறன் உள்ள ஒரு நிலை. சுருக்கமா சொன்னா, ஹைப்பர் ஃபோக்கஸ்ங்கிறது கவனச்சிதறல் இல்லாம ஒரே வேலையில உங்க முழு கவனத்தையும் செலுத்துறது தான். கவனச்சிதறல்கள் வந்தாலும் நீங்க சீக்கிரமா கவனத்தை திரும்ப பெற முடியும். இதுல ரொம்ப முக்கியம் என்னன்னா, நீங்க ஹைப்பர் ஃபோக்கஸ் மோட்ல இருக்கும்போது நீங்க செய்யற வேலையில உண்மையிலேயே திருப்தி உணர்வீங்க.
பாலிக்கு பெயிண்டிங் தான் அவளோட நோக்கமுள்ள வேலை. சம்பாதிக்கிறதுக்காக வரையறா, ஆனா அதுல அவளுக்கு ஆர்வமும் இருக்கு. பாலி எப்ப பெயிண்ட் பண்ணாலும் முழுசா ஹைப்பர் ஃபோக்கஸ் மோட்ல இருப்பா. அவ மத்தியானம் வரைய ஆரம்பிச்சு ராத்திரி வரைக்கும் அதுல மூழ்கி இருப்பா. நேரம் போறதே அவளுக்கு தெரியாது. அவளோட முழு கவனமும் பெயிண்டிங்ல இருக்கும். கேன்வாஸ்ல விழும் ஒவ்வொரு பிரஷ் ஸ்ட்ரோக்கும் அவளுக்கு ஆழமான அமைதிய கொடுக்கும். அந்த நேரங்கள்ல அவளுக்கு டென்ஷனோ சோர்வோ இருக்காது. ஹைப்பர் ஃபோக்கஸ் மோட்ல போறதுக்கு நாலு ஸ்டேஜஸ் இருக்கு. ஒரு அர்த்தமுள்ள வேலையை தேர்ந்தெடுங்க. உங்க கவனத்தை ஈர்க்கும் அளவுக்கு முக்கியமான ஒரு வேலையை தேர்ந்தெடுக்கிறதுல ஆரம்பிங்க. ஹைப்பர் ஃபோக்கஸ்ல நுழையறது கூட ஒரு தெளிவான நோக்கத்தை செட் பண்றதும் முக்கியம். ஒரு ராத்திரி முழுக்க படிக்கிறதுக்கு தயாராகிற மாதிரி உங்க மூளைய சீரியஸான வேலைக்கு மனசளவுல தயார்படுத்துறதா இதை நினைச்சுக்கங்க. உள்ள மற்றும் வெளி கவனச்சிதறல்களை நீக்குங்க. முன்ன சொன்னது மாதிரி ஹைப்பர் ஃபோக்கஸ் உங்களை அந்த வேலையில ரொம்ப கவனமா இருக்க வைக்கும். சிதறல்கள் வந்தாலும் நீங்க ஈஸியா திரும்ப கவனம் செலுத்தலாம். ஆனா கவனச்சிதறல்களை சமாளிக்கிறது எப்பவும் ஈஸியா இருக்காது. அதனால கவனச்சிதறல்களை முன்னாடியே மேனேஜ் பண்றது தான் பெஸ்ட். ஃபோன் நோட்டிபிகேஷன்களை கொஞ்ச நேரத்துக்கு ஆஃப் பண்ணி வைங்க. நீங்க பிஸியா இருக்கிறதா உங்க குடும்பத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்க. இது கவனச்சிதறல் அடையணும்னு தோணும் ஆசைய குறைக்கும். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு கவனம் செலுத்துங்க. உங்க மூளையால நாள் முழுக்க ஹைப்பர் ஃபோக்கஸ் மோட்ல இருக்க முடியாது. இந்த அளவு கவனம் செலுத்துறது கொஞ்சம் கொஞ்சமா உங்க மனச சோர்வடைய வைக்கும். அதனால எவ்வளவு நேரம் கவனம் செலுத்துறது உங்களுக்கு சரியா இருக்கும்னு முடிவு செய்யுங்க. திரும்ப கவனம் செலுத்த கத்துக்கோங்க. ஹைப்பர் ஃபோக்கஸை மெயின்டைன் பண்ண பயிற்சி தேவை. நாள்ல நாற்பத்தி ஏழு சதவீதம் நேரம் உங்க மனசு அலைப்பாயுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது நீங்க பதினெட்டு மணி நேரம் கண் விழிச்சிருந்தா அதுல சுமார் எட்டு மணி நேரம் தான் உண்மையிலேயே கவனம் செலுத்துறீங்கன்னு அர்த்தம். அதனால உங்க மனசு எப்போதாவது அலைஞ்சா கவலைப்படாதீங்க. நீங்க ஹைப்பர் ஃபோக்கஸ் மோட்ல இருக்கிறதா கற்பனை பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு இமெயில் வருது. அத படிச்ச பிறகு நீங்க மத்த ஆப்ஸ செக் பண்ணலாம். அப்புறம் கொஞ்ச நேரத்துல நீங்க அழகான விலங்கு வீடியோக்களை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்க கவனம் மாறுறப்போ அதை தெரிஞ்சுக்கிறது தான் முக்கியம். அப்படி நடக்கும்போது அதை ஏத்துக்கிட்டு மெதுவா உங்க கவனத்தை முக்கிய வேலைக்கு கொண்டு வாங்க. ஹைப்பர் ஃபோக்கஸ் மோட்ல போறதுக்கு கஷ்டமா இருந்தா கவலைப்படாதீங்க. நீங்க முயற்சி பண்ண வேற ஒரு டெக்னிக் இருக்கு. உங்க நோக்கங்களை பலப்படுத்துறது, ஸ்ட்ரென்தனிங் your intentions. நீங்க ஒரு பலமான நோக்கத்தை உருவாக்கணும்னா அது குறிப்பானதா இருக்கணும். இது நீங்க அதை வெற்றிகரமா செய்யறதுக்கான வாய்ப்பை அதிகப்படுத்துது. உதாரணத்துக்கு, தரன் ஒரு புது அபார்ட்மெண்ட் வாங்கணும்னு நினைச்சான். இது ஒரு நல்ல நோக்கம்தான், ஆனா பலமான நோக்கம் இல்ல. புதுசா ஒரு இடம் கண்டுபிடிக்க தரன் இன்னும் குறிப்பா இருக்கணும். எப்போ எங்க அபார்ட்மெண்ட் தேடணும்னு யோசிக்கணும். தரன் வாரா வாரம் ஆன்லைன்ல அபார்ட்மெண்ட் தேடி குறைஞ்சது மூணு லேண்ட்லார்டுக்கு இமெயில் அனுப்பணுங்கிறது தான் பலமான நோக்கம். மறுபுறம் ஜென் ஜிம் போகணும்னு நினைக்கிறா. ஜென் வெற்றி பெறணும்னா அவ தன்னோட நோக்கத்தை மாத்தி அமைக்கணும். ஜென் தினமும் மாலை அஞ்சு மணிக்கு அவளோட ஆபீஸ் பக்கத்துல இருக்கிற ஜிம்முக்கு போவாள்ங்கிறது தான் பலமான நோக்கம். மறுபுறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் வேலை செய்யற கெட்ட பழக்கம் உங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்குவோம். இந்த பழக்கத்தை உடைக்கிறதுக்கு ஒரு பலமான நோக்கத்தை செட் பண்ணுங்க. உங்க போனை டூ not disturb மோட்ல போடுங்க. உங்க லேப்டாப்ப ஒரு அலமாரியில பூட்டி வைங்க.
ஆபீஸ் இமெயில், டெக்ஸ்டுகளுக்கு பதில் சொல்றத நிறுத்துங்க. பலமான நோக்கங்கள் பழக்கங்களைப் போலவே சக்தி வாய்ந்தவை. பழக்கங்களைப் போலவே பலமான நோக்கங்களையும் ஆட்டோ பைலட்ல உருவாக்க முடியும். அதாவது அதிகமா யோசிக்காம அதை நீங்க செய்யலாம். உறுதியான நோக்கங்களை செட் செய்யறதுனால அதை கொஞ்சம் கொஞ்சமா உங்க வழக்கத்துல ஒரு இயற்கையான பகுதியா மாத்தலாம். சீக்கிரமே அது சுவாசிக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியா உங்களுக்கு தோணும். ஹைப்பர் ஃபோக்கஸ ஒரு பழக்கமா மாத்துறது. ஜானதனுக்கு போதுமான தூக்கம் கிடைக்கல. அவன் கடந்த ரெண்டு வாரமா ஒரு பிரசன்டேஷன்ல வேலை செஞ்சுட்டு இருந்தான். ரொம்ப டென்ஷனா இருந்ததுனால அவனுக்கு பசியே இல்ல. இந்த தொடர்ச்சியான டென்ஷன் ஜானதனை ரொம்ப சோர்வடைய வச்சது. அதனால அவனுக்கு கவனம் செலுத்த கஷ்டமா இருந்தது. மேரி ஜானதனுடைய கூட வேலை செய்யறவ. அவளுக்கு வேற ஒரு பிரச்சனை இருந்தது. அவ ரொம்ப ஒழுங்கீனமா இருந்தா. அவளோட மேசை எப்பவும் கசகசன்னு இருக்கும். அவ அடிக்கடி மீட்டிங்க மறந்துடுவா. இந்த குழப்பமான சூழல் அவளுக்கு கவனம் செலுத்த கஷ்டமா இருந்தது. அப்புறம் கென்ட், ஜானதன் மேரியோட பாஸ். கென்ட் ஒரு நல்ல மனுஷன். ஆனா அவனோட கவனம் எப்பவும் சிதறிக்கிட்டே இருக்கும். கார் ரிப்பேர் ஷாப்ல இருக்கிறது மாதிரி வேற விஷயங்களை பத்தி அவனோட மனசு எப்பவும் அலைஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால அவனால வேலையை முடிக்க கஷ்டமா இருந்தது. இப்போ இந்த மூணு பேர்ல யாரால ஹைப்பர் ஃபோக்கஸ் மோட்ல போறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? பதில் மூணு பேர்னாலையும் தான். டென்ஷன், ஒழுங்கீனமான வேலை சூழல், அதிக கவனச்சிதறல்கள் எல்லாமே கவனம் செலுத்த கஷ்டமாக்கும். ஆனா இந்த சூழ்நிலைகள்லையும் ஹைப்பர் ஃபோக்கஸ் மோட்ல நுழைய முடியும். எப்படி செய்யறது? ஒரு சவாலான வேலையில வேலை செய்ய ஆரம்பிங்க. நீங்க கஷ்டமான ஒரு விஷயத்துல வேலை செய்யும் போது உங்க மனசு ஈடுபடும், சுறுசுறுப்பா இருக்கும். அது உங்களுக்கு கவனம் செலுத்த உதவும். இது உங்களை பிஸியா வைக்கும். உதாரணத்துக்கு மேரி ஒழுங்கீனமா இருக்கா, ஏன்னா அவ அடிக்கடி போர் அடிக்கிற திரும்ப திரும்ப செய்யற வேலைகளை செய்யறா. அதனால அவளோட மனசு அலைப்பாயுது. அவளோட மீட்டிங், பொறுப்புகள் அவளுக்கு கவனம் செலுத்த போதுமான சவாலை கொடுக்கல. ஆனா கஷ்டமான ஒரு வேலையை கண்டுபிடிக்கிறது எப்பவும் போதுமானதா இருக்காது. ஜானதனுடைய பிரசன்டேஷன் கஷ்டமா தான் இருந்தது. ஆனா அது அவனுக்கு கவனம் செலுத்த உதவல. அப்போ ஜானதன் என்ன செய்யலாம்? அவன் ஹைப்பர் ஃபோக்கஸ ஒரு பழக்கமா மாத்தலாம். ஹைப்பர் ஃபோக்கஸ் பழக்கத்தை உருவாக்க ஒரு வழி தியானம், மெடிடேஷன். தியானம்ங்கிற வார்த்தை உங்களுக்கு ஒரு ஆன்மீகமான விஷயமா இருக்கலாம். மலைக்கோவில்ல உட்கார்ந்து தியானம் செய்யற சாமியார் மாதிரி உங்களுக்கு கற்பனை வரலாம். ஆனா கவனம் செலுத்துற திறனை அதிகப்படுத்துறதுக்கு தியானம் ஒரு சூப்பரான வழி. நீங்க அதை தினமும் செய்யலாம். இது ஹைப்பர் ஃபோக்கஸ் மோட்ல இருக்கிறதுக்கு ரொம்பவே ஒத்ததா இருக்கு. ஏன்னா ரெண்டுலயுமே நீங்க ஒரே விஷயத்துல தான் கவனம் செலுத்துறீங்க. தியானத்துல நீங்க பெரும்பாலும் உங்க சுவாசத்துல கவனம் செலுத்த சொல்லப்படுவீங்க. நீங்க தியானம் செய்யும் போது உள்ளையும் வெளியையும் போற ஒவ்வொரு மூச்சையும் கவனிக்கணும். அது உங்க வயிறுலையா இல்ல தோள்லையா எங்க உணருதுன்னு கவனிப்பீங்க. நிச்சயமாக தியானம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கலாம். உங்க மனசு அலைப்பாயும். ஆனா அதுதான் முக்கியம். கொஞ்ச நேரத்துக்கு உங்க கவனத்தை நிலைநிறுத்த நீங்க உங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். உங்க மனசு அலைப்பாயறப்போ அதை நீங்க உணர்றதுக்கு தியானம் உதவுது. இத நீங்க கவனிச்ச பிறகு உங்க சுவாசத்துல திரும்ப கவனத்தை கொண்டு வரலாம். உங்க சுவாசத்துல கவனம் செலுத்துறது ரொம்பவே பலன் தரும். ஏன்னா அது ஒரு சிம்பிளான வேலை.
காலப்போக்குல உங்க கவனத்தை ப்ராஜெக்ட், பிரசன்டேஷன் மாதிரி இன்னும் சவாலான வேலைகள்ல செலுத்தலாம். பெரிய நிர்வாக வேலைகளுக்கும் தியானம் உதவுது. அதாவது நீங்க எதை கவனமா இருக்கணும்னு தேர்ந்தெடுத்தாலும் உங்க கவனத்தை ஈஸியா கண்ட்ரோல் பண்ண முடியும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு கூட்டமான இடத்துல இருக்கிறதா நினைச்சுக்குங்க. உங்களை சுத்தி இருக்கிற சத்தம் நீங்க நோட்ஸ் படிக்கிறதுல இருந்து கவனத்தை சிதறடிக்குது. தியானத்தோட உதவியோட சுத்தி இருக்கிற சத்தத்தை எப்படி கண்டுக்காம இருக்கிறதுன்னு கத்துக்கலாம். இது உங்க சுவாசத்துல கவனம் செலுத்துறது மாதிரிதான். அந்த வேலை போர் அடிக்கிறதுனால உங்க மனசு அலைப்பாய ஆசைப்படும். ஆனா உங்க மனசு அலைப்பாயிறத நீங்க கவனிச்ச உடனே அத உங்க வேலைக்கு திரும்ப கொண்டு வாங்க. இதை எவ்வளவு அதிகமா பயிற்சி செய்றீங்களோ அவ்வளவு அதிக நேரம் ஹைப்பர் ஃபோக்கஸ் மோட்ல இருக்க முடியும். உங்களுக்கு தியானம் மட்டும் போதுமானதா இல்லையா? ஹைப்பர் ஃபோக்கஸ் மோட்ல நுழைய நீங்க பயன்படுத்த வேற ஒரு டூல் இருக்கு. ஹைப்பர் ஃபோக்கஸ் கேட்கவே பிரமாதமா இருக்கு. நீங்க ஹைப்பர் ஃபோக்கஸ் மோட்ல இருக்க ஆசைப்படுறீங்க, ஏன்னா அது வேலையை முடிக்க உதவுது. துரதிருஷ்டவசமா கவனச்சிதறல்கள் எல்லா இடத்துலயும் இருக்கு. இப்போ பயிற்சிங்கிற கான்செப்டை யோசிச்சு பாருங்க. அது உங்க ஆரோக்கியத்துக்கு நல்லது, உங்க சக்தியை அதிகப்படுத்தும், உங்க நல்ல உணர்வை மேம்படுத்தும்னு உங்களுக்கு தெரியும். ஆனா ஏன் இந்த உடற்பயிற்சியை தவிர்ப்பீங்க? ஏன்னா அத பத்தின நினைப்பே சோர்வாவோ கஷ்டமாவோ இருக்கும். ஹைப்பர் ஃபோக்கஸும் ஆரம்பத்துல அதே மாதிரி இருக்கலாம். ஆனா பயிற்சி மூலமா அந்த ஆரம்ப தயக்கத்தை நீங்க ஜெயிக்க முடியும். ஹைப்பர் ஃபோக்கஸ் மோடோட முதல் நாற்பது வினாடிகள் தான் ரொம்ப முக்கியம். இந்த நேரத்துல தான் நீங்க கவனச்சிதறல் அடைய அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு நிமிஷம் நோக்கத்தோட கவனம் செலுத்துறது ஹைப்பர் ஃபோக்கஸ் மோட்ல உங்க நேரத்தை நீட்டிக்க முடியும். ஆனா இத நீங்க எப்படி செய்யலாம்? ஆரம்ப கவனச்சிதறல்களை ஜெயிக்க நாலு வழிகள் இருக்கு. சின்னதா ஆரம்பிங்க. உங்களுக்கு கஷ்டமா இருக்கிற உணர்வு போகும் வரைக்கும் உங்க ஹைப்பர் ஃபோக்கஸ் நேரங்களை குறுகியதா வையுங்க. நீங்க ஒரு மணி நேரம் கவனம் செலுத்த திட்டமிட்டா அதை நாற்பத்தஞ்சு நிமிஷமா இல்ல பத்து நிமிஷமா கூட குறைச்சுக்குங்க. ஆரம்பிக்க பத்து நிமிஷம் ஹைப்பர் ஃபோக்கஸ் போதும். காலப்போக்குல அதிக நேரம் ஹைப்பர் ஃபோக்கஸ் மோட்ல இருக்க நீங்க உங்களை தயார்படுத்திக்கலாம். இதோட நோக்கம் என்னன்னா கவனம் செலுத்துறதுல உங்களுக்கு ஒரு வசதியான உணர்வு வர உதவணும். ரொம்ப பிஸியா இருக்கீங்கன்னு எப்போ தெரிஞ்சுக்கங்க. உண்மை என்னன்னா உங்ககிட்ட எப்பவும் நேரம் இருக்கு. ஆனா அதை நீங்க வேற இடத்துல செலவிட தேர்ந்தெடுக்கிறீங்க. உங்க நேரம் எங்க போகுதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட டின்னர் சாப்பிட நேரம் இல்லைன்னு நீங்க சொல்லலாம். ஆனா ஒரு டின்னர் ரெண்டு மணி நேரத்தை விட குறைவாதான் நீடிக்கும். இப்போ சோசியல் மீடியா ஆப்களை ஸ்க்ரால் பண்ண எவ்வளவு நேரம் செலவிடுறீங்க? ரெண்டு மணி நேரத்தை விட அதிகமா இருக்கலாம். முக்கியமானதுக்கு உங்ககிட்ட எப்பவும் நேரம் இருக்கு. அந்த ஆரம்ப கவனச்சிதறல்கள் தான் வழியில நிக்குது. ஹைப்பர் ஃபோக்கஸ தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. இத ஒரு தசை மாதிரி நினைச்சு பாருங்க. நீங்க எவ்வளவு அதிகமா பயிற்சி செய்றீங்களோ அவ்வளவு அதிகமா பலமாகும். நீங்க ஹைப்பர் ஃபோக்கஸை எவ்வளவு அதிகமா பயிற்சி செய்றீங்களோ கவனச்சிதறல்களை ஜெயிக்க அவ்வளவு ஈஸியா இருக்கும். திரும்பவும் ஆரம்பிங்க. ஒரு இடைவெளியில சொல்லணும்னா ஒரு இடைவெளி எடுத்துக்கங்க.
Hyper Focus மோட்ல நேரம் செலவழிச்சதுக்கு அப்புறம் ரிலாக்ஸ் பண்ண திரும்ப சக்தி ஏத்திக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் கொடுங்க. உங்க கவனத்துக்கு திரும்ப சக்தி ஏத்திக்கிறது. நீங்க அதிக நேரம் உங்க கவனத்தை நிலைநிறுத்த கத்துக்கிட்டதுனால வாழ்த்துக்கள். Hyper Focus மோட் உங்க வாழ்க்கைய மாத்த முடியும். ஆனா கவனமா இருங்க, இது நிறைய மனச சக்தியை எடுத்துக்கும். உங்க மனசு சோர்வடைந்தா கவனம் செலுத்துற திறனை நீங்க இழந்துடுவீங்க. அதனாலதான் உங்க மனச சக்திய அடிக்கடி திரும்ப சக்தி ஏத்திக்கிறது ரொம்ப முக்கியம். இடைவெளி எடுத்துக்கிட்டா உங்களோட வேகத்தை இழந்துடுவீங்கன்னு நீங்க கவலைப்படலாம். இடைவெளிக்கு அப்புறம் திரும்ப Hyper Focus மோட்ல போக கஷ்டப்பட்டா என்ன செய்யறது? உண்மை என்னன்னா நீங்க முன்னேறினதை இழக்க ரொம்ப நேரம் ஆகும். முன்ன சொன்னது மாதிரி Hyper Focus ஒரு தசை மாதிரி. நீங்க அந்த தசைய மாச கணக்கா வருஷ கணக்கா பயிற்சி செஞ்சிருந்தா அது சில வாரங்கள்ல காணாம போகாது. உங்களுக்கு இடைவெளி தேவைன்னு காட்டுற அறிகுறிகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கங்க. சீக்கிரமா கவனச்சிதறல் அடைவது ஒரு தெளிவான அறிகுறி. ஒரே வேலையில முழுசா கவனம் செலுத்த உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். உங்க ஆர்வம் குறையறதும் இன்னொரு அறிகுறி.
இந்த அறிகுறிகள் அவ்வளவு தெளிவா தெரியாது. ஆனா குறிப்பிட்ட வேலைகளை செய்ய விருப்பம் குறைவதை நீங்க கவனிப்பீங்க. சின்ன சின்ன வேலைகளை முடிக்க கூட அதிக நேரம் எடுக்க ஆரம்பிச்சா அது உங்க மனச சக்தி குறைவா இருக்குங்கிறத காட்டுது. உதாரணத்துக்கு, ஒரு ரிப்போர்ட் எழுத அதிக நேரம் செலவிடுறது, இல்ல உங்க மேஜைய ஒரே நாள்ல அஞ்சாவது தடவையா ஒழுங்குபடுத்துறது, இதெல்லாம் உங்க மனச சக்தி குறைவா இருக்குங்கிறத காட்டுது. சில விஷயங்கள் உங்க மனச திரும்ப சக்தி ஏத்திக்க உதவுது. ஒன்னு, தூக்கம். போதுமான தூக்கம் கிடைச்சா உங்க கவனம் ஐம்பத்தி எட்டு சதவீதம் மேம்படும்னு ஆராய்ச்சி காட்டுது. இது உங்களை ஃப்ரெஷ்ஷா உணர வைக்கும், உங்க உற்பத்தி திறனை கணிசமா அதிகப்படுத்தும். நாள் முழுக்க அடிக்கடி இடைவெளி எடுக்கிறதுக்கும் இதே பலன்தான். ஓய்வுங்கிறது கேட்க சிம்பிளா இருக்கலாம். நீங்க Hyper Focus மோட்ல இருந்து வெளியே வந்தா போதும்னு நினைக்கலாம். ஆனா அதை விட இது அதிகம். உங்க இடைவெளி உங்க மனச சக்திய மீட்டெடுக்க போதுமானதா இருக்கணும். ஒரு நல்ல இடைவெளி கம்மியான முயற்சியுள்ளதாகவும் மகிழ்ச்சியா இருக்கிறதாவும் நீங்க செய்ய விரும்புறதாவும் இருக்கணும். அது வேலை சம்பந்தப்பட்டதா இருக்கக்கூடாது. சுருக்கமா சொன்னா உங்க இடைவெளி முயற்சி இல்லாம இருக்கணும். ஆனா அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரணும். இடைவெளி நேரத்துல உங்க போனை பயன்படுத்துறத தவிர்க்க பாருங்க. அதுக்கு பதிலா ஒரு நாளைக்கு ஓரிரு முறை செய்யக்கூடிய ஆக்டிவிட்டிகளை யோசிங்க. அதை செய்ய உறுதியான திட்டத்தை போடுங்க. இந்த புத்தகத்தோட ஆசிரியர் Chris Bailey திரும்ப சக்தி ஏத்திக்க பல வகையான இடைவெளிகளை எடுத்துக்கிறார். அவருக்கு பிடிச்ச காஃபிய வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு பதிலா காஃபி ஷாப்புக்கு நடந்து போறத விரும்புறார். இந்த நடை பயணங்கள்ல போனை வீட்ல விட்டுட்டு போறார். சில நேரங்கள்ல கிறிஸ் ஜிம்முக்கு போறது இல்ல ஃப்ரெண்ட பாக்குறது மூலமா திரும்ப சக்தி ஏத்திக்கிறார். அப்போ நீங்க எப்ப இடைவெளி எடுக்கணும், எவ்வளவு நேரத்துக்கு, அது உங்களை பொறுத்ததுதான். எது உங்களுக்கு அதிக சக்தியை கொடுக்குங்கிறது உங்களுக்கு தான் நல்லா தெரியும். சோஃபியா கிரேஸ உதாரணத்துக்கு எடுத்துக்குங்க.
சோஃபியா ஒரு இன்ட்ரோவர்டட் ஆள். ஆனா அவ கூட வேலை செய்யறவங்க கூட பழக வேண்டியிருக்கு. அதனால அவ அடிக்கடி திரும்ப சக்தி ஏத்திக்க இடைவெளி தேவைப்படுது. மத்த பக்கம் கிரேஸ் வெளிப்படையான மகிழ்ச்சியான ஆள். அவளால மத்தவங்க கூட ஈஸியா பழக முடியுது. சோஃபியாவை விட அவளுக்கு குறைவான இடைவெளிகள் தான் தேவைப்படுது. விஷயம் என்னன்னா, நீங்க செய்யற வேலையோட தன்மையை நீங்க கவனிக்கணும். இது உங்க இடைவெளி எவ்வளவு நேரம் இருக்கணும்னு ஒரு க்ளூ கொடுக்கும். நீங்க யோசிக்க வேண்டிய இன்னொரு காரணி, அந்த வேலைய செய்ய உங்க ஆர்வம் என்ன? அந்த வேலை சவாலானதா இருக்கா, இல்ல செய்யவே உங்களுக்கு விருப்பம் இல்லையா? இந்த ரெண்டுல ஏதாவது உண்மையா இருந்தா நீங்க அதிகமா திரும்ப சக்தி ஏத்திக்க வேண்டியிருக்கும். ஒவ்வொரு தொண்ணூறு நிமிடங்களுக்கும் இடைவெளி எடுக்கிறது நல்லதுன்னு ஆராய்ச்சி காட்டுது. ஒரு மணி நேரம் வேலை செஞ்சதுக்கு அப்புறம் பதினஞ்சு நிமிஷம் இடைவெளி எடுக்கிறதும் பலன் தரும். இது அதிகமா இருக்கலாம்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா இந்த வழக்கத்தை உங்க சாதாரண வேலை நாள்ல நீங்க பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு நீங்க ஒரு மணி நேரம் லஞ்ச் பிரேக் எடுக்கலாம். மதியத்துக்கு அப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் காஃபி பிரேக் எடுக்கலாம். ஏன் தொண்ணூறு நிமிஷம்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா மனச சக்தி தொண்ணூறு நிமிட அலைகளா வருது. தொண்ணூறு நிமிஷம் வேலை செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பெரும்பாலும் சோர்வடைஞ்ச, கவனச்சிதறல் அடைஞ்ச உணர்வை உணர்வோம். உங்க இயற்கையான சக்தி சுழற்சியை பயன்படுத்திக்கிறது ஒரு நல்ல யோசனை. உங்களுக்கு கவனம் செலுத்த கஷ்டமா இருக்கிற மாதிரி எப்பவாவது உணர்ந்தா இடைவெளி எடுத்துக்குங்க. முடிக்க நிறைய வேலைகள் இருந்தாலும் மனச சக்தி குறைவா இருக்கும்போது உங்களை நீங்களே கட்டாயப்படுத்தி கவனம் செலுத்த வைக்கிறது வேலைக்காகாது. முடிவுரை: முதல்ல ஆட்டோ பைலட் மோட ஆஃப் செய்யறது எவ்வளவு முக்கியம்னு நீங்க கத்துக்கிட்டீங்க. தினமும் ஒரே விஷயங்களை செய்யறது உங்க உற்பத்தி திறனை குறைக்குது. உங்க வேலைகளை உண்மையிலேயே முடிக்கணும்னா நீங்க உங்க கவனத்தை திரும்ப பெறணும். மக்கள் தங்களுக்கு திருப்தி கொடுக்கிற வேலைகள்ல கவனம் செலுத்தணும். உங்க வேலைகள் உற்பத்தி திறனுள்ளதா மகிழ்ச்சியானதான்னு நீங்க தெரிஞ்சுக்கும் போது இது நடக்குது. இதுல தான் உங்க சக்தி முதலீடு செய்யப்படணும். ரெண்டாவதா நீங்க ஹைப்பர் ஃபோக்கஸ்ங்கிற கான்செப்டை தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஹைப்பர் ஃபோக்கஸ்ங்கிறது உங்க முழு கவனத்தையும் ஒரே வேலையில செலுத்துற ஒரு நிலை. இத செய்யும்போது அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. ஹைப்பர் ஃபோக்கஸ் மோட்ல நுழைய நாலு ஸ்டேஜஸ் இருக்கு. முதல் ஸ்டேஜ் ஒரு குறிப்பிட்ட வேலையில கவனம் செலுத்த நோக்கம் செட் பண்றது. ரெண்டாவது ஸ்டேஜ் உள்ள மற்றும் வெளி கவனச்சிதறல்கள் ரெண்டையும் நீக்கிறது. மூணாவது ஸ்டேஜ் எவ்வளவு நேரம் ஹைப்பர் ஃபோக்கஸ் மோட்ல இருக்கணும்னு புரிஞ்சுக்கிறது. நாலாவது ஸ்டேஜ் கவனச்சிதறல்கள் வந்தாலும் எப்படி திரும்ப கவனம் செலுத்தணும்னு கத்துக்கிறது. மூணாவது, ஹைப்பர் ஃபோக்கஸை எப்படி ஒரு பழக்கமா மாத்துறதுன்னு நீங்க கத்துக்கிட்டீங்க. தினமும் தியானம் செய்யறது மூலமா இதை நீங்க அடையலாம். தியானம் ஹைப்பர் ஃபோக்கஸ் மாதிரி தான். ஏன்னா ரெண்டுக்குமே நீங்க ஒரே விஷயத்துல கவனம் செலுத்தணும். தியானம் உங்க கவனத்தை அதிகப்படுத்த உதவுது. அதனால நீங்க அதிக நேரம் கவனம் செலுத்த முடியும். நாலாவது, உங்க கவனத்துக்கு எப்படி திரும்ப சக்தி ஏத்திக்கிறதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க.
Hyper Focus உங்க மனச சக்தியை குறைக்கும். அதனால இடைவெளி எடுக்கிறது, ஓய்வெடுக்கிறது ரொம்ப அவசியம். போதுமான தூக்கம் மூலமாவும் அடிக்கடி இடைவெளி எடுக்கிறது மூலமாவும் திரும்ப சக்தி ஏத்திக்கலாம். ஒரு நல்ல இடைவெளி கம்மியான முயற்சியோட மகிழ்ச்சியான விஷயத்துல ஈடுபடுறது தான். நீங்க நடக்க போகலாம், ஃப்ரெண்டோட பேசலாம், இல்ல ஒரு பொழுதுபோக்குல ஈடுபடலாம். இடைவேளைகள் குறைஞ்சது தொண்ணூறு நிமிஷம் எடுக்கணும். இல்ல ஒவ்வொரு மணி நேர வேலைக்கு அப்புறமும் பதினஞ்சு நிமிஷம் இடைவெளி எடுக்கலாம். நீங்க சாதிக்க முடியாததுன்னு எதுவுமே இல்ல. நீங்க உங்களுக்கு சொல்லிக்கிற நெகட்டிவ் விஷயங்கள் உங்களை வெற்றியடைய விடாம தடுக்கிற சங்கிலி மாதிரி வேலை செய்யுது. அந்த சங்கிலிகள்ல இருந்து எப்படி உடைச்சு வெளியே வரணும்னு இந்த சுருக்கம் உங்களுக்கு காட்டியிருக்கு. Hyper Focus நீங்க உங்களுக்கு கொடுத்துக்கிற ஒரு பரிசு. அதை பயன்படுத்தி உங்க வாழ்க்கைய முழுசா மேம்படுத்துங்க. Chris Bailey எழுதின Hyper Focus பத்தின இந்த சுருக்கத்தை பார்த்ததுக்கு நன்றி. நீங்க உங்க கவனத்தையும் உற்பத்தி திறனையும் மேம்படுத்த தயாரா இருந்தா இந்த சக்தி வாய்ந்த டெக்னிக்களை இன்னைக்கே பயன்படுத்த ஆரம்பிங்க. இன்னும் நிறைய மதிப்புள்ள புத்தக சுருக்கங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நோட்டிபிகேஷன் பெல்ல அடிச்சு வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உதவியா இருந்தா லைக் பண்ணுங்க, மத்தவங்களுக்கும் பலனடைய ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பாப்போம்.